Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பராக vegcutlet எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக அதில் crack எதுவுமே இல்லாத மாதிரி, அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அது வந்து உடையாமல் எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 விசில் விட்டு நல்லா எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்குனா ஒரு 4லேருந்து ஒரு 5 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இருக்கும். நல்லா அவிச்சு எடுத்தக்கப்புறமா அதை வந்து கையை வச்சு நல்லா வந்து மசிச்சு வந்து எடுத்துக்கோங்க. அதை சேர்த்தக்கப்புறமா பெரிய வெங்காயம் வந்து 1.5 பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கிட்டேன். கேரட் வந்து நல்லா சீச்சு வந்து ஒரு கேரட் வந்து சேர்த்துக்கிட்டேன். குடமிளகா வந்து ஒரு 1/4 கப்பு குடமிளகாவை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வந்து பச்சை பட்டாணியும் வந்து ஒரு 1/4 கப் வந்து சேர்த்துக்கிட்டேன். பச்சை பட்டாணி வந்து நான் ஒரு 5 மணி நேரத்துலேருந்து ஒரு 6 மணி நேரம் தண்ணியில் வந்து ஊற வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கை வந்து குக்கரில் வேக வைக்கும் போதே இதையும் கூடயே சேர்த்து வச்சு நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா வந்து வெந்துடும். இப்போ வந்து நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலா வந்து மிளகாய் வத்தல் பொடி வந்து 1.25 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். உப்பு வந்து 1.25 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கடலெண்ணெய் தான் நம்ம வந்து பொரிக்க போகிறோம். அதனால கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக வந்து கொத்தமல்லி இலையும் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்த்தக்கப்புறமா முதல்ல வந்து ஸ்பூனை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா கையை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையை வச்சு பிசைஞ்சு விடும் போது மசாலா வந்து நல்லா உருளைக்கிழங்கு அதுக்கப்புறமா காய்கறி எல்லாத்துலேயும் வந்து நல்லா வந்து படும். நான் சேர்த்துருக்க காய்கறி தான் இல்லை, நீங்கள் வந்து கூடயே நிறைய காய்கறியும் சேர்க்கலாம். அதாவது நம்ம வந்து காலிஃப்ளவர்லையும் வேக வச்சு இதில் சேர்க்கலாம், அதுவும் நல்லா வந்து டேஸ்ட் தரும். ஆனால் நான் வந்து ஒரு 4 காய்கறி தான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து தேவையாக இருந்ததுன்னா கூட ஒரு காய்கறிகளும் வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் மசாலா எல்லாமே ஒன்று தான். அந்த 5 உருளைக்கிழங்குக்கு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டக்கப்புறமா நம்ம வந்து பிரெட் கிராம்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். பிரெட் கிராம்ஸ் வந்து எதுக்காண்டி சேர்க்கணும்னா, பிரெட் கிராம்ஸ் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். முக்கியமாக வந்து அது வந்து இறுக்கமும் தரும். நம்ம வந்து cutlet ஷேப் கொண்டு வரதுக்கு இது வந்து ரொம்பவே உதவியாக இருக்கணும். நம்ம ஏதாவது மாவு சேர்க்கணும், நம்ம வந்து இது கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கலாம். அது சேர்க்கறதுக்கு பதில் நான் வந்து பிரெட் கிராம்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். பிரெட் கிராம்ஸ் சேர்த்து இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து cutlet ஷேப்புக்கு வந்து கொண்டு வந்துடலாம். cutlet ஷேப் கொண்டு வரதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கையில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஆயில் வந்து நான் எந்த எண்ணெயில் வந்து பொரிக்க போகிறேனோ அந்த எண்ணெயை தான் கையில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். நான் வந்து கடலை எண்ணெய் தான் பொரிக்க போகிறேன். அதனால் கடலை எண்ணெயை வந்து நல்லா கையில் வந்து தேய்ச்சிக்கிட்டேன். தேய்ச்சி எடுத்தக்கப்புறமா கொஞ்சோண்டு மாவு வந்து, அதாவது நீங்கள் கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு வந்து கையில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு நிறையவே வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கட்லெட்னாலே தெரியும் அது வந்து கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மாதிரி பெரிய உருண்டையாகவே வந்து எடுத்துக்கோங்க. உருண்டையாக எடுத்தக்கப்புறமா ஃபஸ்ட்டு அதை வந்து நல்லா வந்து கையை வச்சு நல்லா இறுக்கம் கொடுத்துக்கோங்க. இறுக்கம் கொடுத்தக்கப்புறமா அதை வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா வந்து ரவுண்டாக வந்து ஓரளவுக்கு திக்காக வந்து எதுவுமே crack இல்லாத மாதிரி நல்லா வந்து உருட்டி எடுத்துக்கோங்க.
உருட்டி எடுத்தக்கப்புறமா கையை வச்சு அதை வந்து தட்டை மாதிரி அப்படி வந்து அமுக்கி விடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து cutlet ஷேப்புக்கு வந்து கொண்டு வந்துடும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து crack எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து cutlet ஷேப்புக்கு வந்து கொண்டு வந்துடும். கட்லெட்டை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் தான் நீங்கள் செய்யணும் இல்லை, ரவுண்டாகவும் செய்யலாம், இல்லைனா நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் எப்படினாலும் செய்யலாம். ஆனால் cutlet இந்த மாதிரி ஷேப்பில் இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி நான் அந்த ஷேப்பில் வந்து கொண்டு வந்துக்கிட்டேன். உங்களுக்கு crack எதுவுமே இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே இப்படியே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு crack வந்து எதுவுமே இருக்காது. crack இருந்ததுன்னா நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அது வந்து உடஞ்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு crack எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் வந்து cutlet ஷேப்புக்கு வந்து நீங்கள் வந்து கொண்டு வந்துக்கோங்க.
cutlet எல்லாத்தையும் இந்த மாதிரி ஷேப்புக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு அரை கப் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே தண்ணியும் வந்து ஒரு அரை கப் வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தண்ணியாக வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இருக்கணும். இது எதுக்காண்டி பண்ணுறோன்னா நம்ம கட்லெட்டோட வெளியே உள்ள லேயர் வந்து பிரெட் கிராம்ஸால் இருக்கும். அது வந்து நல்லா வந்து கிறிஸ்பினஸ் வந்து தரும். அந்த பிரெட் கிராம்ஸ் வந்து கட்லெட்டில் வந்து ஒட்டுறதுக்காண்டி தான் நம்ம இந்த மாவு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கன்சிஸ்டன்சி வந்து லம்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரி, அதாவது மாவு வந்து எதுவுமே கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி இந்த அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணியாக வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சில பேர் வந்து கட்டியாக எடுப்பாங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப வந்து ஒட்டும், அது வந்து நல்லா இருக்காது. அதுவே வந்து ஒரு பெரிய லேயர் வந்து வெளியே வந்து கொண்டு வந்துடும். இந்த அளவுக்கு தண்ணியாக கொண்டு வந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரியே கட்லெட்டை வந்து முதல்ல வந்து நல்லா வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து முக்கி வந்து எடுத்துக்கோங்க. எல்லா சைடும் நல்லா வந்து படுற மாதிரி நல்லா வந்து முக்கி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை அப்படியே வந்து பிரெட் கிராம்ஸ் பவுலுக்கு வந்து மாற்றிக்கோங்க. நான் வந்து முதல்ல வந்து பிரெட் கிராம்ஸ் வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கிட்டேன். பிரெட் கிராம்ஸில் வந்து நல்லா வந்து இதை வந்து நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரெட் கிராம்ஸ் வந்து நல்லா வந்து கட்லெட்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கோட் பண்ணி எடுத்தால் தான் உங்களுக்கு பிரெட் கிராம்ஸ் வந்து வெளியே இருந்து அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு கிறிஸ்பினஸும் தரும். நீங்கள் பிரெட் கிராம்ஸில் வந்து நல்லா கோட் பண்ணி முடிச்சக்கப்புறமா அதை வந்து லைட்டாக வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக வந்து அதிகமாக ஒட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடாதீங்க. இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் முதல்ல வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பிரெட் கிராம்ஸ் வந்து கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம அதை வந்து ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து கடலெண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். கடலெண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடலெண்ணெய் வந்து பயன்படுத்திக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாக ஆரம்பிக்கட்டும். ஸ்டவ்வை வந்து ஹை மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானக்கப்புறமா நீங்கள் வந்து கட்லெட்டை வந்து போடுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், லோ ஃப்ளேமில் வந்து கட்லெட்டை என்றைக்குமே பொரிக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் தான் பொரிக்கணும். ஏன்னா cutlet உடையதுக்கு பாதி காரணமே பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வந்து பொரிக்கிறது தான். நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்கிறதுக்கு இங்கே அவசியமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து உள்ளே வந்து எல்லாத்தையுமே வேக வச்சுட்டோம். நம்ம வெளியே உள்ள லேயரை வந்து கிறிஸ்பி ஆக்கிறதுக்கு மட்டுமே தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும். அதனால் நீங்கள் லோ ஃப்ளேமில் வைக்கிறதுக்கு வந்து தேவையே கிடையாது. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 1.5 நிமிஷத்துலேயே கட்லெட்டை வந்து வெளியே எடுத்துடணும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு cutlet வந்து கிராக்கே ஆகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயே பொரிங்க. லோ ஃப்ளேமில் பொரிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து crack வந்துடும். இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். முக்கியமாக வந்து நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்லெட்டை வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு, இல்லைனா மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து நல்லா பொரிச்சிடுங்க. உங்களுக்கு cutlet வந்து ஓரளவுக்கு cutlet ஷேப், அதாவது இந்த மாதிரி ஓரளவுக்கு டார்க்காக வந்து ப்ரௌன் கலர், அதாவது டார்க்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் கலர் வந்தக்கப்புறமா நீங்கள் வந்து ஆயிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாகவும் கிடச்சிரும், நல்ல வந்து டேஸ்ட்டாகவும் கிடச்சிரும். இதுதான் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் cutlet என்றைக்குமே பொரிக்கும் போது மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சே பொரிச்சிடுங்க. லோ ஃப்ளேமில் பொரிச்செடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து crack ஆயிரும். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வந்து cutlet வந்து கிடச்சிரும்.
கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் கட்லெட்டை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக crack எதுவுமே வராமல் நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல கிறிஸ்பியாகவும் வந்து கிடைக்கும். நான் இதே மாதிரி வேறு நல்ல வீடியோவில் உங்க எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நன்றி.